பட் எனக்கு இது பத்தாது, அதுதான் நான் சொல்ல வரேன். ரிவ்யூஸ் நல்லா இருக்கு, பட் ரெவன்யூவாக இது கன்வெர்ட் ஆகணும். அதுக்கு வந்து தேட்டர்ஸ் ஓனர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
அவர் நிறைய அதே மாதிரி ஃபைட் சீன்லாம் எல்லாம் வந்திருக்கு. படம் பார்க்கணும் கண்டிப்பாக. ஒரு சமூக கருத்துள்ள படம் இது.
நல்லா இருக்கு. ஆனா குடிக்க கூடாது. குடிச்சு வண்டி ஓட்டினா தான் இந்த ப்ராப்ளமே.
யாரை போய் கேட்டாலும் அங்கே போய் கேட்டால் அவங்கள கேளுங்க, இங்கே போய் கேட்டால் இவங்கள கேளுங்க, அங்கே போய் கேட்டால் அப்புறம் எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு அதுக்குள்ளே இருக்க அரசியலை பேச விரும்பல நான். பட் ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட், தேட்டர்ஸ் கொடுங்க. இந்த படத்தை தேடி வந்து பார்க்குற மக்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். பட் ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், அகைன்ஸ்ட் ஆல்கஹால்ன்றது வந்து இதுக்கப்புறம் யார் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல.
சூப்பரா இருக்கு சார் படம். ஃபர்ஸ்ட் படமே ஹிட் இருக்கு. நல்லா இருக்கு. ஆனா குடிக்க கூடாது. குடிச்சு வண்டி ஓட்டினா தான் இந்த ப்ராப்ளமே. அது கரெக்டாக தான் எடுத்திருக்காரு.
ஆக்டிங்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆக்டிங்லாம் சூப்பரா இருக்கா.
சொல்ற கருத்து எப்படி மேடம் இருக்கு?
நல்லா இருக்கு.
எந்த அளவு இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது? குடிச்சிட்டு நிறைய விஷயம் நடக்குது.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. அது கரெக்டாக எடுத்து காமிச்சிருக்காரு.
இப்ப குடும்பத்தோட பார்க்கலாங்களா?
ஆ, குடும்ப படமா இருக்கு.
நான் ஏற்கனவே ரெண்டு உங்களுக்கு சொல்லு.
நான் எதுவும் சொல்லல. படம் எப்படி இருக்கு? சாலா படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குண்ணே. நல்ல கருத்துள்ள படம். இளைஞர்கள் பார்க்க வேண்டிய படம். ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு. அவரோட மொதல் படம் மாதிரி இல்லை இது. அவர் நிறைய அதே மாதிரி ஃபைட் சீன்லாம் எல்லாம் வந்திருக்கு. படம் பார்க்கணும் கண்டிப்பாக. ஒரு சமூக கருத்துள்ள படம் இது.
படத்துல வந்து மக்களுக்கு என்ன கருத்து சொல்லிருக்காங்க?
குடியை ஒழிக்கணும். நம்ம உயிர் பாதுகாப்பு முக்கியம். நம்மளை நம்பி ஃபேமிலி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியணும். அதனால வந்து எல்லாருமே கம்பல்சரி இது அதான் பார்க்க வேண்டிய படம். உயிர் ரொம்ப முக்கியம். நம்மளை நம்பி ஃபேமிலி இருக்கு. அதனால குடியும் ஒழிக்கிறதுக்காக இந்த படம் இருந்திருக்கு. கை காட்டுறேன். படம் போயிட்டு வந்து படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. இப்ப வந்து நீங்க இந்த படத்தை பார்த்து மக்கள் திருந்துவாங்கிறீங்களா?
கண்டிப்பா திருந்தணும். திருந்துறதுக்காக தான் இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்கல்ல.
இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்துருச்சு, யார் திருந்துவீங்க?
அதுதான் நம்ம விழிப்புணர்வு நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கணும். எதுவுமே உடனே ஒழியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒழிக்கணும்.
சூப்பர்.
ஒழிக்கிறதுக்கு நம்மளும் பாடுபடணும்.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்குது படம்?
நல்லா இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. கிளைமேக்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்காத கிளைமேக்ஸாக இருந்தது. அதாவது சொல்ல வந்த கருத்தை கரெக்டாக சொல்லிட்டாங்க. எதனால் இந்த படம் எடுக்க வந்தாங்களோ அதை வந்து முழுமையாக ஃபில் பண்ணிட்டாங்க. டேரக்டர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஆக்டரும் நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட மொதல் படம் மாதிரி தெரியல. ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட இது ஹைட் வெயிட்டுக்கு ஃபைட்ஸ் நல்லா வந்திருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம் ஃபேமிலி.
படம் அருமையாக இருக்குது சார். குடினால எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பாதிப்பு. இப்போ குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதுனால தான் இவ்வளோ இழப்பு, புரியுதுங்களா? அதனால அந்த படத்தை பார்த்து மக்களும் வந்து தெளிவாகணும். இதனால் வந்து குடிக்கிறத நிப்பாட்டணும். இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு உண்டாகும், புரியுதுங்களா? படம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு.
இந்த படத்தை பார்த்து மக்கள் திருந்துவாங்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு 10% போதுமே, புரியுதுங்களா?
மக்கள் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். சரிங்களா? என்ன சார்? கண்டிப்பாக பார்க்கலாம்.
பாத்தியா?
ஆ, பார்த்தேண்ணா.
படம் பாத்தியா?
ஆ,
ஆ, பார்த்தேண்ணா.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதுண்ணா படம்.
படத்துல என்ன சொல்றாங்க?
ஆ, ட்ரிங்க் பண்ணக்கூடாது, இந்த ட்ரிங்க் பண்ணதால இவ்வளோ பிரச்சனை, ட்ரிங்க் பண்ணலாம் இவ்வளோ பிரச்சனை வராதுன்னு சொல்கிறாங்க.
யாரும் நம்ம குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் நடக்கும்ண்ணா. அந்த ஆக்சிடென்ட் எப்படி வருதுன்னு தானே சொல்கிறாங்களே.
இந்த படத்தை பார்த்து மக்கள் திருந்துவாங்கறியா?
இந்த ஆ
திருந்துவாங்க, கண்டிப்பாக திருந்துவாங்கண்ணா.
குடிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக திருந்துவாங்கண்ணா.
ஆ, குடிக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்குது.
ஆமாண்ணா.
ஹீரோ நடிப்பு எப்படி இருக்குது?
ஆ, புரியல.
ஹீரோ நடிப்பு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குதுண்ணா.
அண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. ஆக்ஷனும் சூப்பராக பண்ணுறாங்க. எமோஷ்னல் சீன்லாம் ஒரு நினைச்சே பார்க்கல இப்படிலாம் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கு.
கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குதுண்ணா படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பாருங்க.
லாஸ்ட் சீன்ல எக்ஸைட்டே பண்ணல.
நல்லா ட்ரிங்க் பண்ணதே விடலான்னு போல தோணுண்ணா உங்களுக்கு.
சாலா.
இந்த மப்சி சிட்டியில் வந்துட்டாங்க. அம்பத்தூர், பாடி, திருவள்ளூர், அரக்கோணத்தில் கொஞ்சம் போட சொல்லுங்க. ஏன்னா அங்கே தான் பிளாக்ல வந்து விற்கிறாங்க. 3 மணிக்கு 4 மணிக்கு அங்கே தான் பிளாக்ல வராங்க. அந்த அம்பத்தூர், ராக்கி அந்த சைடில் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க sir. Thank you sir.
Okay sir.
நீங்கள் கேள்வியாக கொஸ்டினை கேட்டுங்க.
ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்கு? மக்கள் கொடுக்குற ஆதரவுலாம் எப்படி இருக்கு?
ஆ, கொஞ்சம் வாங்கண்ணா, அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு. ஐயா சாரி.
மக்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? நிறைய பேர் பாராட்டுறாங்க.
இல்லை, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 23rd Friday release ஆச்சு படம். மினிமம் தேட்டர்ஸ் தான் கிடச்சிது. மெயின் சென்டரான காசி, ரோஹிணி, உதயம், கமலா, வெற்றி, இந்த பெல்ட் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதை தாண்டி ரிலீஸ் ஆன இடங்கள்ல படம் வந்து எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்குன்னு. ஆனால் நம்பினேன். பட் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ டெய்லி போயிட்டு ரவுண்ட்ஸில் தான் இருக்கோம். ஃபீனிக்ஸ் மால் போயிட்டு வரேன். ஃபீனிக்ஸ் மாலெல்லாம் கிட்டத்தட்ட வந்து 78% வந்து ஃபில்டு. ஸோ இப்போ நம்ம உட்லண்ட்ஸில் இருக்கோம். உட்லண்ட்ஸ் எல்லாம் 307 பேர்கிட்ட வந்திருக்காங்க. ரிப்போர்ட் பார்த்துட்டு தான் வரோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய இடங்கள்ல இப்போ படம் ரிலீஸ் ஆகாததுனாலும் ஆகலனாலும் கிடைச்ச இடங்கள்ல மக்கள் தேடி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை தேடி வந்து பார்க்குற மக்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். பட் ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், அகைன்ஸ்ட் ஆல்கஹால்ன்றது வந்து இதுக்கப்புறம் யார் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதை நாங்கள் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து மக்கள் வந்து இன்னும் ஜாஸ்தியாக சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போயிட்டு நீ குடிக்காதன்னு சொன்னால் கூட அவன் நின்று கேட்க மாட்டான். ஆனால் இதை மக்கள்கிட்ட சொல்லணும், ஒரு எமோஷ்னலாக சொல்லணும்னு முடிவு பண்ணி ஒரு ப்ரொடியூசர் ஒரு 3 கோடி ரூபா போடுறாரு அப்படின்னா அவருக்கு இந்த சமூகத்து மேலே அக்கறை இருக்குது. அதை நாம் மதிக்கணும். ஒரு சில மீடியாக்கள் மட்டும் எங்களை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பெரிய மீடியாக்கள் எங்களை ஃபோக்கஸ் பண்ணல, ஸ்கிப் பண்ணி விடுறாங்க. என்ன காரணம்னு எனக்கு தெரில. மக்களுக்கு வந்து இந்த படத்தை காட்டணும்னா தேட்டர்ஸ் அதுக்கு அக்செப்ட் பண்ணணும். நான் ஹம்பிள் ரிக்வஸ்ட் கொடுக்குறேன், ஹம்பிள் ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். எல்லா சென்டர்ஸ்லையும் கேட்டு பாருங்கள். குறிப்பாக வந்து காசி டாக்கீஸில் இருக்கிற ஓனருக்கும், கமலா டாக்கீஸில் இருக்கிற ஓனருக்கும், ரோஹிணியில் இருக்க ஓனருக்கும் தயவு செஞ்சு என்னுடைய அன்பான வேண்டுகோள் சார், விசாரிச்சு பாருங்கள். ஃபீனிக்ஸில் எவ்வளோ போயிட்டுருக்கு, சினி போலீஸில் எவ்வளோ போயிட்டுருக்கு, உட்லண்ட்ஸில் எவ்வளோ போயிட்டுருக்குன்னு. தேட்டர் கிடைக்கல சார். எங்கேயோ இருக்கிற 18 கிலோமீட்டர் ஏதோ கிராமத்துலேருந்து வந்து பார்க்குற மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறாங்க மக்கள். அவங்களுக்கு என்னுடைய தாழ்மையான நன்றிகள். தேட்டர்ஸ் ஓனருக்கு தாழ்மையான வேண்டுகோள், உங்கள் ஸ்க்ரீனை எங்களுக்கு கொடுங்க தயவு செஞ்சு. ரெண்டு ரெண்டு ஸ்க்ரீன் கொடுங்க, இல்லை ஒரு ஸ்க்ரீன் கொடுங்க, ஒரு ஸ்க்ரீன் கொடுங்க. நாங்கள் ப்ரூவ் பண்ணுறது ஒரு ஸ்க்ரீன் கொடுங்க தயவு செஞ்சு. சந்தோஷம், thank you.
இந்த சப்ஜெக்ட்.
ரொம்ப எடுக்கிறது ரொம்ப தைரியம் வேணும். ஏன்னா கவர்மெண்ட் ஒயின் ஷாப்லேயே இந்த மாதிரி டூப்ளிகேட் சரக்குலாம் கலக்கிறாங்க அப்படின்னா எப்படி அதை பண்ணீங்க? அந்த விஷயம், அந்த தாட்லாம் எப்படி வந்துச்சு?
சார், இது வந்து நம்ம சமூகம் சார். இதில் இதை வந்து எங்க தப்பு நடந்ததுன்னா நம்ம தான் சத்தமாக சொல்லணும். ஸோ என்னன்னா, நான் பிரபு சாலமன் சார் கிட்ட கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன். இந்த சமூகத்து மேலே எனக்கு அக்கறை இருக்குது. மொதல் படம் சிம்பிளாக ஒரு லவ்வோ ஒரு கமர்ஷியலாக ஏதாவது ஒரு படத்தை பண்ணிட்டு போகலாம். பட் ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஒரு கமர்ஷியலாக படம் பண்ணோம், அட் the same time அதில் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் இருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். அதை நான் பண்ணேன், அதை நம்பினேன். மக்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் 40 மினிட்ஸ் இங்கே அழாதவங்க யாருமே கிடையாது. 100 பேர் தேட்டருக்கு வந்தாங்கன்னா 80 பேருடைய கண்ணீர் வந்து கண்ணு வந்து கண்ணீரில் நனைஞ்சிட்டு தான் போகுது. அதை நான் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் எனக்கு இது பத்தாது, அதுதான் நான் சொல்ல வரேன். ரிவ்யூஸ் நல்லா இருக்குது, பட் ரெவன்யூவாக இது கன்வெர்ட் ஆகணும். அதுக்கு வந்து தேட்டர்ஸ் ஓனர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். தேட்டர்ஸ் கொடுங்க, தயவு செஞ்சு தேட்டர்ஸ் கொடுங்க.
என்ன சொல்றாங்க நான் கேட்குறப்போ, தேட்டர் கேட்குறப்போ என்ன ஒரு ரியாக்ஷன் வருது?
சார், வாழை நல்லா போயிட்டு இருக்கு சார், அது எல்லாருக்குமே தெரியும் சார். அடுத்த படம் வந்து இறங்குச்சு அப்படின்னா கீழே இருக்க படங்களுக்கு, நல்லா இருக்க படங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் கொடுக்கணும் சார். அது இங்கே நடக்கல சார், அது இங்கே நடக்கல. யாரை போய் கேட்டாலும் அங்கே போய் கேட்டால் அவங்கள கேளுங்க, இங்கே போய் கேட்டால் இவங்கள கேளுங்க, அங்கே போய் கேட்டால் அப்புறம் எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு அதுக்குள்ளே இருக்க அரசியலை பேச விரும்பல நான். பட் ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட், தேட்டர்ஸ் கொடுங்க சார். சென்னை சிட்டி சென்டரில் இருக்கிற தேட்டர்ஸ் தயவு செஞ்சு கொடுங்க சார்.
சார் சார், நல்ல டைரக்டர்னா பேனர் வைக்கிறாங்க சார். புது புது டைரக்டர் வேணா பேனர் கீச்சு போடுறாங்க சார். ஒரு இதுவாக பண்ண மாட்டாங்க. நீங்களே கீழே பாருங்க, இந்த படத்துக்கு ஒரு பேனர் கூட இல்லை. Thank you sir.